வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்துட்டு ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். நான் வந்துட்டு கம்ப்ளீட் யாழ்ப்பாணத்தை சுற்றி காமிக்கிறேன். எந்த வீடியோவிலையும் யாருமே சொல்லாத யாழ்ப்பாணத்தோட ஃபுல் டீட்டெயிலு, இதோட ஹிஸ்டரி, இங்கே என்னெல்லாம் இருக்குது எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுதான் வந்துட்டு யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு. இந்த யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மொத்த ஸ்ரீலங்காவுக்கும் போக முடியும். எல்லா வழித்தடத்துலேயும் பஸ் இருக்குது. என்ன ஒன்றுனா, நம்ம ஊர் மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் இங்கே பஸ்ஸு கிடைக்காது. நைட்டு ஏழரை மணி எட்டு மணிக்கு மேலெல்லாம் நிறைய ஏரியாவுக்கு போக பஸ்ஸு கிடைக்காது. இதெல்லாம் பஸ் ஸ்டாண்டு உள்ள நம்ம ஊர் மாதிரியே கடைகள் இருக்குது. பல கடைகள், நிறைய காஸ்மெட்டிக்ஸ் கடைகள், மொபைல் கடைகள்லாம் இருக்குது. இந்த வெளியில் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் ப்ரைவேட் பஸ்ஸு நிற்கிது. இதுதான் யாழ்ப்பாணத்தோட மெயின் பஸ்ஸாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்துட்டு ஸ்கூல் இருக்குது, college, university, bank, super market, நகை கடைகள், நிறைய வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் இங்கே இருக்குது யாழ்ப்பாணத்தில். இதோட பக்கத்தில் பாருங்க, சைவ உணவகம்னு எழுதி இருக்குது. இங்கே நிறையா தமிழ் கடைகள் தான் இருக்குது. நூற்றிக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் தமிழ் கடைகள் தான் இருக்குது. தமிழ் தமிழ் தான் எங்கே பார்த்தாலுமே எல்லோரும் தமிழ் தான் பேசுகிறாங்க. இந்த ஏரியா வந்துட்டு ரொம்ப பிஸியாக இருக்குது. இது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே உள்ள ஒரு சந்து தான். இதுக்குள்ளே நிறைய கடைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம ஊர் மாதிரியே நிறைய மிச்சர் ஐட்டம்ஸு, ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம், பாக்கெட் ஐட்டம்ஸ்லாம், சிப்ஸ் எல்லாம் பாருங்கள், நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. ஒரு டிஃபரன்ஸு கிடையாது. நம்ம ஊர் ஏதாவது சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போனோம்னா இது மாதிரி கடைகள்லாம் இருக்கும். நான் அந்த வீடியோ எடுக்கும்போது நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு. இவர் கூட என்கிட்ட கேட்டார். எல்லாருமே நல்லா அன்பாக தான் பேசினாங்க. நல்ல ஒரு ஏரியாவாகவும் இருக்குது. இது ஒரு துணி கடை. துணி கடை இவங்களை கேட்டால் துணி கடல்னே சொல்கிறாங்க. அது மாதிரி இதெல்லாம் துணி கடைகள். இது நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. ஒரு விதமான வித்தியாசங்கள் எதுவுமே கிடையாது. என்ன அவங்க பேசுகிற தமிழ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. சுத்தமான தமிழ் பேசுகிறாங்க. நம்ம கொஞ்சம் இங்கிலீஷ் எல்லாம் பே சேர்த்து பேசுவோம். இவங்க இங்கிலீஷ் எல்லாம் சேர்த்து பேசுகிற மாதிரி தெரியலை. ஏன்னா நான் யார் கையிலையுமே இங்கே ஐஃபோனை பார்க்கவே இல்லை. நான் ஸ்ரீலங்காவில் வந்து இப்போ ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ஒரு ஐஃபோனு இல்லை ஒரு புது பைக்கு, புது காரு ரொம்ப ரேரு நான் பார்க்குறது இங்கே. அது என்ன ஒன்று ரொம்ப பின்தங்கி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோலாம், பஸ்ஸு, இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப பின்தங்கி தான் இருக்குது. இதெல்லாம் காஸ்மெட்டிக்ஸ் கடைகள். இது ஒரு சின்ன ப மினி பசார் மாதிரி இருக்குது. இது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இது. இது சின்ன மளிகை கடை. இது யாழ்ப்பாணத்தை கம்ப்ளீட்டாக சுற்றி பார்த்துக்கிட்டு இதோட ஹிஸ்டரி, இதோட டீட்டெயிலாம் சொல்கிறேன்.
அதாவது இந்த யாழ்ப்பாணம் வந்துட்டு இலங்கையோட பன்னெண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம். இது வந்து வடக்கு மாகாணத்தோட தலைநகரம். அது இது வந்து கந்தரோடையிலேருந்து சுமார் பத்து கிலோமீட்ரு, அதாவது ஆறு மைல் தொலைவில் இருக்குது. இந்த ஏரியா வந்து பழங்காலத்துலேருந்தே யாழ்ப்பாணத்தோட குடா நாட்டில் வந்துட்டு ஒரு எம்போரியமாக இருந்திருக்குது. இந்த ஏரியாவோட புறநகர் பகுதியான நல்லூர் வந்துட்டு யாழ்ப்பாண ராஜ்யத்தோட, அதாவது இடைக்கால தமிழ் யாழ்ப்பாண ராஜ்யத்தோட தலைநகராக நல்லூர் தான் இருந்திருக்குது யாழ்ப்பாணத்துக்கு. யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் டூர் வந்தீங்கன்னா இங்கே பார்க்க வேண்டிய இடங்கள், அதே மாதிரி லேண்ட்மார்க்குன்னு சொல்கிறதுனா யாழ்ப்பாணத்தோட பொது நூலகம், அதாவது யாழ்ப்பாணம் லைப்ரரி வந்துட்டு ஏசியாவிலேயே மிக பழமையான ஒரு லைப்ரரி. அந்த லைப்ரரி வந்து யுத்தத்தில் அழிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் வந்துட்டு அதை திருப்பி புனரமைச்சிருக்கிறாங்க. பண்ணாய் கைட்ஸ் நெடுஞ்சாலை, அதே மாதிரி நல்லூர் கந்தசாமி கோயில், யாழ்ப்பாண கோட்டை, சங்கிலியன் சிலை, யாழ்ப்பாண அரண்மனை அரண்மனையோட இடிபாடுகள். இந்த யாழ்ப்பாணம் வந்துட்டு ரொம்ப வரலாற்று புகழ் மிக்க ஒரு ஏரியா இது. அதாவது ஆரம்ப காலத்துல இருந்தே இது வந்துட்டு, அதாவது வரலாற்று ரீதியாக வந்து யாழ்ப்பாணம் ஒரு சர்ச்சைக்குரிய நகரம் தான் அது. ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போதில் போர்த்துகீசியர்கள் வந்து யாழ்ப்பாண ஐலாண்டை வந்துட்டு ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் டச்சுக்காரர்கள்ட்ட வந்துட்டு இழந்துட்டாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறில் டச்சுக்காரர் வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் உள்நாட்டு போரில் வந்துட்டு தமிழீழ விடுதலை புலிகள் புலிகள் கட்டுப்பாட்டிலையும் கொஞ்ச நாள் இருந்திருக்குது. அது மாதிரி இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு பெரிய வரலாறே இருக்குது. இங்கே வந்து மேக்சிமம் தமிழர்கள் தான் அதிகம், அதுலேயும் இந்துக்கள் தான் இங்கே அதிகமாக வாழ்கிறாங்க. இந்த ஏரியாவில் நிறைய மக்கள் வந்துட்டு வெளிநாட்டுலலாம் இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இலங்கையோட உள்நாட்டு போருக்கு முன்னாடி இது இங்கே வந்துட்டு ரெண்டாவது மக்கள் தொகை கொண்ட பெரிய நகரம். அதாவது கொழும்புக்கு அடுத்து யாழ்ப்பாணம் தான் ரெண்டாவது பெரிய நகரமாக இருந்திருக்குது. இப்போ வந்துட்டு பன்னெண்டாவது மக்கள் தொகை கொண்ட இந்த நகரம் இது. ஆனால் ஏரியா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா விதமான கடைகள் இருக்குது. இங்கே வந்து இப்போ பெட்ரோல் பங்கு தெரியுது. இந்த பெட்ரோல் பங்கில் போயிட்டு பெட்ரோல் போடுவோம். பெட்ரோல் என்ன விலைன்னு சொல்லி அவங்கள கேட்போம். இப்போ வந்துட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த இவர்கிட்ட கேட்டேன், ஒரு லிட்டர் பெட்ரோல் என்ன விலை அப்படின்னு. அவர் வந்து சொன்னார், ஸ்ரீலங்கன் மணி வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு ஒரு லிட்டர் பெட்ரோலு. அதாவது நம்ம ஊர் விலையை கம்பேர் பண்ணிங்கன்னா நூறு ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோலு. இந்த பாருங்கள், நான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறோம். பெட்ரோல் போட்டுட்டு நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். கம்ப்ளீட்டு யாழ்ப்பாணம் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஏன்னா திருப்பி இந்த யாழ்ப்பாணத்துக்கு வருவோமா ஸ்ரீலங்கா வருவோமானா தெரியாது. அதனால் இந்த ஏரியா கம்ப்ளீட்டாக சுற்றி பார்ப்போம். இந்த ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு இங்கே உள்ள லைப்ரரி போகணும். அதுக்கப்புறம் நயினார் தீவு போகணும். இதுதான் என்னோடய பிளானு.
இந்த சிட்டி வந்துட்டு ரொம்ப பிஸியாக தான் இருக்குது. ஆனால் எல்லாருமே ஆண்கள் பெண்ணுங்கள் எல்லாருமே வந்துட்டு ஹெல்மெட் யூஸ் பண்ணுறாங்க. யாருமே ஹெல்மெட் இல்லாமல் நான் யாருமே பார்க்கல ரோட்டில். நீங்கள் பாருங்கள், அந்த போகிற டூ வீலர்லாம் பாருங்கள், எல்லாருமே ஹெல்மெட் யூஸ் பண்ணுறாங்க. யாழ்ப்பாணம் தமிழில் வந்துட்டு யாழ்ப்பாணம்னு தான் முன்னாடி ஒரு காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது யாழ்ப்பாண பட்டினம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு சான்று வந்துட்டு விஜயநகர பேரரசு பதினஞ்சாம் நூற்றாண்டில் வந்துட்டு கல்வெட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. யாழ்ப்பா யாழ்ப்பாணாயன் பட்டினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சேதுபதி மன்னர்கள் வந்துட்டு வெளியிடப்பட்ட செப்பு தகடுலையும் அந்த பேர் இருக்கான். இது வந்து ஆரம்பத்தில் வந்துட்டு ஒரு துறைமுக நகரமாக இருந்திருக்குது. யாழ்ப்பாணம்னு எதுக்கு பேர் வந்துச்சு வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு சொன்னால், அதாவது ஒரு கண்ணு தெரியாத பாணன் என்ற இசைக்கலைஞர் தான் இந்த ஏரியா பார்வையிட்டிருக்காரு. அவர் குரல் இசையில் வந்துட்டு ரொம்ப நிபுணராகவும் யாழ் இசைக்கிறதுலையும் அவர் ரொம்ப திறமையானவராகவும் இருந்திருக்கிறாரு. அதனால் அவர் பாணன் யாழ் இசைத்ததை தான் அந்த மன்னர் வந்துட்டு அப்போ உள்ள மன்னர் கேட்டு அவர் மகிழ்ந்து இந்த ஏரியா வந்து அவருக்கு பரிசளிச்சிருக்கிறாரு. அதான் யாழ்ப்பாணம்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுக்கு பேர் வந்திருக்கு. அவர் தான் இந்தியாவுக்கு வந்து இங்கே உள்ள பழங்குடியினர்களை கூப்பிட்டு போயிட்டு அந்த ஏரியாவில் வந்துட்டு, அதாவது இந்த யாழ்ப்பாணத்தில் குடியேற்றி இருக்கார். அது வந்துட்டு இப்போவும் வந்துட்டு பாசையூர், குருநகர் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஏரியா இப்போவும் இருக்குது. கொழும்புத்துறையில் இருக்கிற கொழும்பு துறை வணிக துறைமுகமும் குருநகர் பகுதியில் முன்னாடி அமைஞ்சிருந்த ஆளுப்பந்தின்னு அழைக்கப்படுற துறைமுகமும் இதற்கு சான்றாக தெரியுது. யாழ்ப்பாணம் வந்துட்டு அதை சுற்றியுள்ள பகுதி கிபி அஞ்சாம் நூற்றாண்டோட தமிழ் காவியமான மணிமேகலை மற்றும் பாலி நாளாகமமான மகாவம்சத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்காங்க. இது வந்து நாக நாட்டில் வந்துட்டு ஒரு தலைமை பகுதியாகவும் இருந்திருக்கு. ஏன்னா இங்கே வந்துட்டு அதிக நாக மக்கள் தான் வசிச்சிருக்கிறாங்க. இது ஆரம்ப காலத்தில் உள்ள இலங்கையோட பழங்குடியின மக்கள் வசித்ததாக கருதப்படுது. அதாவது அறிஞர்கள் வந்துட்டு இதை ஆய்வு செஞ்சு வந்து கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு அல்லது அதற்கு முன்னே வந்துட்டு தமிழ் கலாச்சாரத்தோட அந்த நாக மக்கள் இணைஞ்சு வாழ்ந்திருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தை வந்து சுற்றி உள்ள பகுதியில் வந்து அரியாலை, சுண்டிக்குழி, சுண்ணக்கம், கொழும்புந்துறை, குருநகர், கைத்தடி, கொக்குவில், கொண்டவில், கொப்பாய், நல்லூர், நவத்குழி, மணிப்பே, பசையூர், தெல்லிப்பளை, உரும்பிரை, வண்ணார்பண்ணை, சுழிபுரம் இதெல்லாம் வந்துட்டு இந்த ஏரியாவை சுற்றி இருக்கிற ஏரியா இது. இங்கே வந்துட்டு நிறைய பனைமரம்லாம் இருக்குது. நம்ம ஊரில் உள்ள மாதிரியே இங்கே அதிக பனைமரம் தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கும்போது நிறைய பனைமரம் இருக்குது. யாழ்ப்பாணம் வந்துட்டு கொழும்புல இருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்ரு இரநூத்தி நாற்பத்தாறு மைல் தூரத்தில் இருக்குது. இங்கே வந்துட்டு ட்ரெயின் வருது. ஒரு நாளைக்கு அஞ்சு டைமு யாழ் தேவி ட்ரெயின்.
நேஷ்னல் ஹைவே வந்துட்டு ஏ நைனு ஹைவேலையும் நிறைய பஸ்ஸெல்லாம் இங்கே வருது. யாழ்ப்பாணத்துலேயும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. அதாவது இந்தியா சென்னைக்கும் இங்கேருந்து ஃப்ளைட் இருக்குது. அது மாதிரி கொழும்புக்கு போனோம்னாலும் ஃப்ளைட் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது. இந்த யாழ்ப்பாணம் வந்துட்டு ஹிஸ்டாரிக்கலாகவும் டூரிஸ்டாகவும் நிறைய புகழ்பெற்ற ஒரு ஏரியா அது. டெய்லி வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து டூரிஸ்ட் நிறைய வர்றாங்க. அவங்க தங்குறதுக்கு நிறைய ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு எல்லாமே இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கும் நிறைய இடங்கள் இருக்குது. இந்த பக்கத்தில் தெரியுது பாருங்கள், இது வந்து பெரிய ஒரு ஸ்டேடியம். இந்த இடத்துல பாருங்கள், மிகப்பெரிய ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. நான் கொழும்புலையும் ஸ்ரீலங்காவில் இங்கே யாழ்ப்பாணத்துலலாம் பார்த்த வரைக்கும் நிறைய கோவில்கள் தான் இருக்குது. கோவில் கோவில் எங்கே போய் திரும்பினாலுமே கோவில் தான் நிறைய இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் கோவில்லையும் நான் சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டு கிளம்பிட்டேன். நான் இப்போ யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு தான் போய்கிட்டு இருக்கிறேன். போகிறதுக்கு முன்னாடியே நான் யாழ்ப்பாணம் லைப்ரரி போகணும்னு நினைக்கிறேன். லைப்ரரி திறந்துருக்கான்னு தெரியலை, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட்டு ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சு. இந்த ஏரியா பாருங்கள், இது ஒரு அவுட்டர் ஏரியா தான் இது. நான் இந்த ரோடு வந்துட்டு நம்ம கீரிமலை போகிற ரோடு. நான் இப்போ கீரிமலையிலேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஏரியா பாருங்கள், ஒரு கிராமம் மாதிரி இருக்குது. இது அவுட் சைடு. இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் இருக்குது இந்த ரோட்டில். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வீடுக மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ரெண்டு ரோட்டில் ரெண்டு பக்கமும் நிறைய மரங்கள்லாம் இருக்குது. நான் அன்றைக்கி வந்துட்டு சைவ சாப்பாடு தான் சாப்பிட்டேன். ஏன்னா நிறைய கோவிலுக்கெல்லாம் நான் அன்றைக்கி போயிருக்கேன். அதனால் ஃபுல் வெஜிடேரியன் தான். சாப்பாடெலாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ வந்துட்டு சிட்டி உள்ளே வந்துட்டேன். இங்கே வந்துட்டு ஏதோ ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது. இது லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்டு, சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இந்த இடத்துல சில பேங்கும் இங்கே இருக்குது. ஆனால் எல்லாருமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதிக்கிறாங்க. சிக்னலில் நிற்கிறாங்க. யாரும் சிக்னலை கிராஸ் பண்ணி போன மாதிரி நான் பார்க்கல. இப்போ சிக்னல் ஓப்பன் ஆயிருச்சு. நாங்கள் வந்துட்டு நேராக தான் போகிறோம். ஏன்னா இப்போ லைப்ரரி போய்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு கடை வீதிகள் தான்.
இப்போ வந்துட்டு நான் யாழ்ப்பாணம் லைப்ரரி வந்துட்டேன். இதுதான் ஏசியாவிலேயே மிக பழமையான ஒரு லைப்ரரி. இது வந்து யுத்தத்தில் முதல்ல அழிச்சிட்டாங்க, நெருப்பு வச்சு எரிச்சிட்டாங்க. மறுபடி வந்துட்டு இதை கட்டியிருக்கிறாங்க. நம்மளோட திருக்குறள் வந்துட்டு முதல் முதல்ல அச்சிடப்பட்டது யாழ்ப்பாணத்தில் தான். அந்த முதல் அச்சிடப்பட்ட நூல் வந்துட்டு இந்த லைப்ரரியில் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்கான்னு தெரியலை, நான் வந்து நேரம் பூட்டிட்டாங்க. இங்கே உள்ள செக்யூரிட்டி வந்து தமிழால் தான் இருந்தார். நான் அவர்கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நான் கிட்டத்துலையாவது நின்று பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன், என்னை அலோவ் பண்ண மாட்டேன்ட்டார். அதனால் அவுட் சைடு இருந்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இது வந்துட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் இந்த ஏரியா யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு போய் நான் இங்கேருந்து திரிகோணமலை போகணும். ஆட்டோக்காரன்னு சொன்னார், இங்கேருந்து ஏழு முப்பதுக்கு பஸ்ஸு கிடைக்கும், அதுக்கு பிறகு பஸ்ஸு கிடைக்கான்னு சொன்னார். அதனால தான் நான் வேக வேகமாக இப்போ யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே வந்துட்டு இப்போ எதுவும் சாப்பிட முடியாது டின்னரு, ஏன்னா டைம் இல்லை. திரிகோணமலையில் போயிட்டு அங்கே ஏதாவது ஹோட்டல் இருந்தால் அங்கே சாப்பிட்ணும், இல்லைன்னா நைட்டு வந்துட்டு உண்ணாவிரதம் தான். நாளை காலையில் தான் சாப்பிட முடியும். நாளை காலையிலையும் அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் காலையிலையும் சாப்பிட முடியும். பார்ப்போம். இப்போ நான் பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டேன். இதுதான் காலையிலே நான் காமிச்சேன் இல்லையா யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது. இப்போ வந்துட்டு நைட்டு வியூவு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நைட்டு வியூனா என்ன, இப்போ மணி ஏழு மணி தான் ஆகுது. நம்ம நினைக்கிற மாதிரி எட்டு மணி ஒம்பது மணியெல்லாம் ஆகலை. ஆனால் இங்கே எல்லா கடைகளும் ஒம்பது மணிக்கெல்லாம் அடைச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒம்பது மணிக்கு மேலெல்லாம் ஒரு கடைகளும் திறந்துருக்காதான். இங்கே வந்து எல்லா பஸ்ஸும் நிற்கிது. அதாவது உள்ளே வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு உள்ளே போனீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸு நிற்கிது, பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் எல்லா ப்ரைவேட்டு பஸ்ஸு நிற்கிது. இது வந்துட்டு பஸ்ஸெல்லாம் நிற்கிது பாருங்கள். நான் வந்துட்டு இப்போ திரிகோணமலை பஸ் எங்கே நிற்கின்னு பார்ப்போம். நான் அந்த பஸ்ஸை தான் போய் பார்க்க போகிறேன், எந்த இடத்துல நிற்கின்னு சொல்லிட்டு அந்த திரிகோணமலை பஸ்ஸில் ஏறி கிளம்ப வேண்டியது தான். யாழ்ப்பாணம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல ஒரு ஏரியாவாக இருக்குது, ரொம்ப க்ளீனாகவும் இருக்குது, நல்ல மக்கள் அன்பாகவும் இருக்கிறாங்க. எனக்கு யாழ்ப்பாணத்தை விட்டு கிளம்புறதுக்கே மனசு இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பர் ஏரியாவாக இருக்குது. நான் மறுபடியும் வர முடிஞ்சால் ஸ்ரீலங்கா வந்தேன்னா கண்டிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு இங்கேயும் ஒன்று ரெண்டு ஏரியா எனக்கு மிஸ் ஆயிருச்சு. அந்த ஏரியாவும் போய்ட்டு நான் சுற்றி பார்க்கணும், நான் அதையும் நான் வீடியோ எடுக்கணும். கம்ப்ளீட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலு, ஒரு வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே தெரியலை. எல்லா இடத்துலையுமே தமிழ் தான், மக்கள் எங்கே பார்த்தாலுமே தமிழ் தான் அந்த இடத்துல இங்கெல்லாம் பேசுகிறாங்க.
நிறைய விஜயோட பாட்டு தான் இங்கே கேட்குது. எந்த கடைக்கு போனாலும் ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கும்போதே நடிகர் விஜயோட பாட்டு நிறைய கடை கேட்க முடியுது. இங்கே உள்ள மக்கள்கிட்டையும் கேட்டேன், என்ன விஜய்க்கு அவ்வளோ ஒரு ரசிகர் மன்றம் வாங்கியிருக்குன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லை அவர் வந்துட்டு யாழ்ப்பாணத்து பணம் தான் கட்டியிருக்கிறாங்க, அதனால் யாழ்ப்பாணத்து மக்கள் வந்துட்டு ஒரு அன்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் விஜயை பற்றி இவங்க நிறைய பேசுகிறாங்க. நான் இப்போ வந்துட்டு வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் இப்போ பஸ் ஏற போகிறேன். பஸ் இங்கே பக்கத்தில் தான் நிற்கிது. ஓகே நண்பர்களே, நம்ம வந்துட்டு நாளைக்கு திரிகோணமலையில் பார்ப்போம். பஹ்ரைன்லேருந்து வந்து மூணு நாளாச்சுங்க, இதுவரை தூங்கவே இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஓகே நண்பர்களே, நாளைக்கு நம்ம திரிகோணமலையில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.